கர்த்தரின் பந்தியின் வா அப்படின்ற பாடல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்ஐ சர்ச்சில் தான் நிறைய பாடுவாங்க. இந்த கம்யூனியன் டைம் இருக்கு இல்லைங்களா, அந்த கம்யூனியன் டைம்ல தான் பாடுவாங்க. அந்த பாடலை குறித்து யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? அந்த பாடலை பாடினவர் அவருடைய வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? போய் பாருங்க, John Jebaraj, John Jebaraj, John ஜெபராஜ்னு. ஏங்க ஏங்க எதுக்குங்க? அவங்கள விட பெரிய பரிசுத்தவான்கள் தன்னுடைய ஊழியத்திற்காக தனக்கு இருந்த சட்டையையும் கொடுத்தவங்க இருக்காங்கங்க. நான் தான் அணிந்திருந்த சட்டையையும் கொடுத்து விட்டு ஊழியம் செஞ்சவங்க இருக்காங்கங்க. அந்த பாடலை பாடும் பொழுது அது அவர் வந்து எங்க வாழ்ந்தாருன்னா சாத்தூர்ல வந்து இன்னொரு ஒரு ஊருக்குள்ள பக்கத்துல சிவகாசி போற வழியில ஒரு ஊரு கிராமம். அங்க நான் என்ன போயிருந்தேன். நானு அங்க அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவருடைய சபையில இருந்த ஒரு மூத்த ஒரு விசுவாசி அந்த சபைக்கு அந்த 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 ராபோஜனத்துக்கு வரல. அப்போ இவர் என்ன பண்ணாராமா, மழை அடிச்சு கொண்டிருந்துச்சு, மழையில கொடை பிடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு வீட்டு வாசலையும் போயிட்டு இந்த பாடலை பாடினாராமா. என்ன தெரியுமா? கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, ஆ கர்த்தரின் பந்தியில் வா. இந்த பாடலை ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் போய் பாடினாராமாங்க. பாடும் பொழுது உள்ள இருந்த அந்த சபையின் ஆத்துமாக்கள் இவரோட சின்ன சண்டை மனஸ்தாபம். ஆனா இவர் வந்து நின்னு வெளியில அழுகையோடு பாடும் பொழுது அவங்க வந்து இவரை கட்டி பிடிச்சி அழுது அந்த சபையில இருந்தவங்க அத்தனை பேர் வந்து ராபோஜனம் எடுத்தாங்கன்னு அங்க அந்த சரித்திரம் சொல்லுது. ஒரு ஒரு பாடலுக்கு பின்னாடியும் இந்த பரிசுத்தம், ஒரு வேர்வை, தேவனுக்காக எதையும் தாழ்த்தக்கூடிய குணம் இருக்குங்க. தாழ்ந்தவன் தாங்க தேவனுடைய ஊழியக்காரன். ஆனா இன்னைக்கு அப்படிங்களா இருக்கு, தன்னை மேட்டிமையா பேசுறான். இந்த சபை.